அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை நாம் மனனம் செய்து வருகின்றோம். அதனுடைய தொடரிலே இதுவரை இருபத்தி ஒரு ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி இரண்டாவது ஹதீஸ் என்னவென்றால், قال رسول الله صلى الله عليه وسلم لا يدخل الجنة حب ولا بخيل ولا منان. قال رسول الله صلى الله عليه وسلم لا يدخل الجنة حب ولا بخيل ولا منان. இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள். திர்மிதி என்ற கிதாபினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அகமது என்ற கிதாபிலேயே முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக வருகிறது. பைஹக்கி என்ற கிதாபினுடைய பத்தாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நாலாவது ஹதீஸாக வருகின்றது. இந்த ஹதீஸினுடைய பொருள் என்னவென்றால், லா யத்ஹுலுல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் யார்? மூன்று வகையான மனிதர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துகிறார்கள். ஹிப்புன், ஹிப்புன் என்று சொன்னால் ஏமாற்றக்கூடியவன் என்பது பொருள். ஏமாற்றக்கூடியவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். வலா பகீலுன், கஞ்சன் சொர்க்கம் நுழைய மாட்டான். வலா மன்னானும், தான் செய்த உபகாரத்தை சொல்லி காண்பிக்கக்கூடியவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை பற்றிய சில செய்திகள் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லப்படுகிறது. சொர்க்கம் நுழைய மாட்டார்னா என்ன அர்த்தம்?
எங்கெல்லாம் லா யத்خுல் ஜன்னா சொர்க்கம் நுழைய மாட்டான் என்பதாக ஹதீஸிலே வருகின்றதோ அந்த இடத்திலே எல்லாம் நீங்கள் அடிப்படையிலே ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எந்த மனிதனுடைய உள்ளத்திலே ஈமான் இல்லையோ அவன் எப்போதும் சொர்க்கம் செல்ல மாட்டான். யாருடைய உள்ளத்துல ஈமான் இல்லையோ அவன் ஒருபோதும் சொர்க்கம் செல்ல மாட்டான். முடிந்தது. லா யத்خுல் ஜன்னா என்று சொன்னால் அங்கே பின்னால் வரக்கூடிய வார்த்தையை நாம் பார்க்க வேண்டும். யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தானோ என்பதாக பெருமானார் அங்கே சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அவன் நிரந்தரமாக நுழைய மாட்டான் என்பது அர்த்தம். மன்னஸ்தரக்க பில்லா என்பதாக பெருமானார் சொல்வாங்க. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டானோ அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான், அவன் நிரந்தரமாக நுழைய மாட்டான் என்பது அர்த்தம். அது அல்லாமல் பாவ செயல்களை பெருமானார் சொல்லி அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான்னு சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதிசயம் எழுதுவார்கள் துஹூலன் அவ்வலியா, அவன் ஆரம்பத்திலே அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். எடுத்த உடனே அவனால் சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்ப எப்போது அவன் சொர்க்கம் செல்லவான் என்று சொன்னால் இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்று அல்லாஹ் நாடினால் அவன் என்ன செய்வான், தண்டிக்காமல் அல்லாஹு தாலா மன்னித்து விட்டு அல்லாஹு தாலா அவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவான். ஏன்னா அல்லாஹு தாலா என்ன செய்வான், இவ்வளவோ பாவிகளை அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவன். அதனால அல்லாஹு தாலா என்ன செய்வான் அப்படின்னா, சரி போயிட்டு போற, போய் தொலைஞ்சு போ இதுவாக சொல்லி சில நேரங்களிலே கூட நாம் சில விஷயத்தை கண்டு காணாத மாதிரி போறோம் இல்லையா, சரி போ அப்படிங்கிற மாதிரி அல்லாஹு தாலா நினைத்தால் அல்லாஹ் மன்னித்து விட்டு அவருடைய ரஹமத்தை கூட அல்லாஹ் அனுப்பணும் ஒன்று. அல்லது அந்த பாவத்துக்கு தண்டனையை கொடுத்ததற்கு பிறகு அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான என்ன அர்த்தம் அப்படின்னா, துஹூலன் அவ்வலியா, அவன் ஆரம்பத்தில் நுழைய மாட்டான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றோ அல்லது தண்டனையை பெற்றதற்கு பிறகு அவன் என்ன செய்வான், சொர்க்கம் செல்வான் என்பது விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, பெருமானார் இங்கே மூன்று வகையான மனிதர்களை சொல்கிறார்கள். ஹிப்புன், ஏமாற்றக்கூடியவர் என்பதாக பெருமானார் கூறுகிறார்கள். ஏமாற்றக்கூடியவர்னா என்ன? பொதுவாக வந்து ஒருவர் இன்னொருவருடைய பொருளை ஏமாற்றுகின்றார் அப்படின்னா அவர் இந்த உலகத்தில் வேண்டுமானால் ஜெயித்ததாக கருதலாம். உலகத்திலே தன்னை அறிவாளியாக மனிதன் கருதலாம். அடுத்தவன் ஏமாத்திட்டு என்ன நினைக்கிறான், என்ன செய்யலாம், பெரிய அறிவாளியாக இவன் கருதுகின்றான். அதை இவனை வந்து இவனை சார்ந்து ஒரு சொல்லுவாங்க, கெட்டிக்காரன்டா, அடிச்சு புடிச்சு எல்லாம் முடிச்சுட்டீல அப்படின்னு, அவன் ஏமாத்திட்டே இல்லை என்பதாக. இந்த உலகத்திலே வேண்டுமானால் அவன் போற்றுக் கொள்ளலாம், உலகத்திலே வேண்டுமானால் அவன் சாதித்ததாக கருதலாம். ஆனால் அடுத்தவனுக்கு ஏமாற்ற, அடுத்தவனை ஏமாற்றியவன், அடுத்தவனுடைய பொருளை ஏமாற்றியவன் என்ன செய்ய முடியாது, சொர்க்கம் செல்ல முடியாது. சரியா? விரிவான விளக்கங்கள் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அதே மாதிரி இன்னொரு செய்தி எழுதுகிறார்கள். ஏமாற்றுதல் என்பதற்கு பெருமானார் இன்னொரு விஷயத்தை கூறுகிறார். என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கிறது இல்லையா, அந்த வார்த்தையிலே கூட ஏமாற்றுதல் என்பது இருக்கிறது. எப்படி இருக்கிறது? பெருமானார் சொல்லுவாங்க, கபுரத் ஹியானத்தன், மிகப்பெரிய மோசடி என்னவென்றால், அன் துஹத்திஸ அஹாக ஹதீஸன், நீ உன்னுடைய சகோதரரிடத்திலே ஒரு ஒரு வார்த்தையை, ஒரு செய்தியை நீ கூறுகின்றாய். ஹுவ லக்க பிஹி முஸத்திகுன், நீ சொல்லக்கூடிய அதை அவன் உண்மை என்பதாக கருதுகின்றான். வாந்த லஹு பிஹி காதிபுன், ஆனால் நீயோ அதில் நீ பொய்யனாக இருக்கின்றாய். இதுவும் ஏமாற்றுதல் தான். ஏமாற்றுதல்ங்கிறது பொய்ய வா பொருளிலே மட்டுமல்ல, வார்த்தையிலே இருக்கிறது. என்ன சொல்றாங்க பெருமானார்? நீ ஒருவரிடத்திலே ஹதீஸா என்று சொன்னால் நீ ஒரு செய்தியை கூறுகின்றாய், நீ சொல்லக்கூடிய செய்தி உண்மை என்பதாக அவன் கருதுகின்றான், உன் மீது உள்ள நம்பிக்கையிலே அவன் கருதுகின்றான். ஆனால் உனக்கு தெரிகின்றது அது பொய் என்பதாக உனக்கு தெரிகின்றது. உனக்கு பொய் என்பதாகவே தெரிந்தே அவர்கள் என்ன செய்கின்றாய், நீ கூறுகின்றாய். ஆனால் அவன் என்ன கருதுகிறான் என்று சொன்னால், என் சகோதரன் உண்மையை சொல்கின்றான். இங்கே அகாக்கை என்று சொன்னால், சகோதரன் சொன்னால் கூட பிறந்த மட்டும் இல்லை, அவன் மூமினான மனிதன். மூமினான மனிதர்கள் எல்லோரும் சகோதரர் தான். அப்ப ஒருவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஒரு நம் நாம் ஒரு இடத்தில் ஒரு செய்தியை கூறுகிற நேரத்திலே அந்த செய்தியினுடைய உண்மை தன்மையை ஆராய்ந்ததற்கு பிறகு சொல்ல வேண்டும் என்பதை இங்கே பெருமானார் கூறுகிறார்கள். கேட்கிறவரும் பரிசீலனை பண்ண வேண்டும் என்பது ஒன்று, கேட்கிறவரும் சொல்றவன் சொல்றதை பூரா நம்ப வேண்டும் என்பது அல்ல. அழகாக ஒருவன் எழுதியிருந்தான், அடுத்தவன் சொல்வதை நீ அப்படியே நம்புகிறாய் என்று சொன்னால் உனக்கு எதற்கு மூளை என்பதாக ஒரு கேட்டான். நமக்கு எல்லாம் அறிவு எது கொடுத்திருக்கான்? நமக்கு எல்லாம் உத்தர அறிவு கொடுத்திருக்கான். அதனால வந்து போறவன் பூரா ஒண்ணு சொல்லுவானே தவிர அதை பூரா கேட்கறதுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. பரிசீலனை பண்ணி பார்ப்பதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறார், இது வேறு விஷயம். ஆனா அதே நேரத்தில் ஒரு விஷயம் என்ன சொன்னால், சொல்லக்கூடியவர்கள் ஒரு செய்தியை கூறுகிற நேரத்திலே அதை உண்மையா என்று ஆராய்ந்து அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை சொல்ல வேண்டும். ஏன்னா நாம் சொல்லக்கூடியதை அடுத்தவர்கள் நம்புகின்றார்கள் அப்படின்னா என்ன செய்ய வேண்டும்? உண்மையை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ஹுதுஹுது பறவை வந்து என்ன செய்யறது? இப்ராஹிம் ஹுதுஹுது பறவை வந்து சுலைமான் இஸ்லாமிடத்திலே வந்து சொல்கிறது. சொல்கிற நேரத்தில் என்ன சொல்கிறது? மின் நபையின் யகீன், உறுதியான ஒரு செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அது கூறுகின்றது. ஒரு பறவை கூட என்ன சொல்கிறது அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய செய்தி உறுதியானது, உண்மையானது, நான் கண்ணால் பார்த்து விட்டு வந்து சொல்கிறேன் என்பதாக கூறுகின்றது. அந்த ஹுதுஹுது பறவை மனிதனுக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறது என்னவென்றால், தான் சொல்லுகின்ற விஷயம் உண்மையாக இருக்க வேண்டும். ஒரு செய்தியை நாம் கூறுகிறோம் என்று சொன்னால் தீர ஆய்வு செய்து நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா இங்க அது சொல்வாரு, ஒருத்தர் ஒரு சட்டம் கேட்கிறாரு அப்படின்னா நீ சொல்லக்கூடிய சட்டத்தை இவர் உண்மை என்பதாக நம்புகின்றார். அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த சட்டம் உண்மையா என்று உனக்கு தெரிந்ததற்கு பிறகு நீ சொல்ல வேண்டும். உனக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சா சொல்லணும்.
அப்படி தெரியலைன்னா தெரியலன்னு சொல்லிடு. தெரியல நான் பார்த்து சொல்றேன், பெரிய அஜத் மாட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதனால வந்த மக்கள் உன்னை தாழ்வாக கருதினாலும் கூட பிரச்சனையே கிடையாது. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம அபியூஸ் கிராமத்துல வந்து ஒருத்தர் சட்டம் கேட்டார். அவங்க சொல்றாங்க எனக்கு தெரியல, நான் பார்த்து சொல்றேன். அவர் சொன்னாரு, ஒன்னும் தெரியாத மக்களை கொண்டாந்து வந்து காசியா, பகதாதினுடைய காசியா வந்து நியமிச்ச நியமிச்சிருக்காங்க அவர் சொன்னார். இந்த அபியூஸ் ராமத்துல்லாஹி சொன்னாங்க, தம்பி எல்லாமே தெரிந்ததற்காக வேண்டி என்னை நீதிபதியாக நியமனம் செய்யப்படவில்லை, எனக்கு தெரிந்த ஞானத்துக்காக வேண்டி நியமிக்கப்பட்டு இருக்கிறது அவங்க சொன்னாங்க. எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா, ஒரு ஆலிம் ஒரு சட்டத்தை கூறுகிறார் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வாரு, நீ தீர ஆய்வு செய்து சொல்ல வேண்டும். மக்களுக்கு ஒரு பயான் செய்யற அப்படின்னு கேட்டா நீ நல்ல நோட்ஸ் எடுக்கிற, கஷ்டப்பட்டு நோட்ஸ் எடுத்து என்ன செய்ய சொல்லணும் ஏன்னு சொன்னா நீ சொல்வதை மக்கள் உண்மை என்பதாக கருதுகிறார் என்பதாக. அதே மாதிரி தான் இங்க என்ன கூறுகிறார் என்று சொன்னால், மோசடி செய்யக்கூடியவன், ஏமாற்றக்கூடியவன் என்ன செய்ய முடியாது, சொர்க்கம் செல்ல முடியாதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அடுத்தவனுடைய பொருளை ஏமாற்றக்கூடியவன் போக முடியாது. அல்லாஹ் தன் திருமறை சொல்வான், ஒமாக்கா நபீர யகுல் ஒம யகுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா. எந்த நபிக்கும் மோசடி செய்தல் என்பது ஆகுமானது அல்ல. யார் மோசடி செய்கின்றாரோ, பொது அடுத்தவருடைய பொருளை அபகரிக்கின்றாரோ, அவர் எதை அபகரித்தாரோ அதை மறுமை நாளையிலே சுமந்து வருவார் என்று அல்லாஹ் கூறுகிறார். அது ஏன் அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குனாண்டா, ஒரு ஹைபர் போரின் பாகம் நான் நினைக்கின்றேன். ஹைபர் போரோடு கனிமத்துடைய பொருட்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த பொருளை இருந்து என்ன செய்யறது அப்படின்னா, ஒரு பொருளை காணவில்லை, ஒரு ஒரு பொருளை ஒரு பொருளை காணவில்லை, ஒரு போர்வையை காணும். எடுத்து வைக்கும் போது இருந்துச்சு, போர்வையை காணும். சஹாபாக்கள் பேசிக்கிட்டாங்களா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு தேவைப்பட்டது ரசூலுல்லாஹ் எடுத்திருப்பாங்க என்பதாக பேசிக் கொண்டார்களாம். ஏன்னா இந்த உலகம் வந்துட்டு எல்லோரும் மீதும் அவதூறு சொல்லி இருக்கின்றது, நபிமார்கள் மீது கூட அவதூறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு நிலை இருந்தார், உன் மீது அவதூறு சொல்லப்படுகிறது என்பதற்காக நீ கவலைப்படாதே, இந்த உலகம் நபிமாரை கூட விட்டு வைக்கவில்லை என்பதாக. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, போர்வையை காணும். சஹாபாக்கள் என்ன பேசுறாங்க, ரசூலுல்லாஹ் எடுத்திருப்பாங்க, தேவைப்பட்டிருக்கு எடுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைத்தார். அதாவது மோசடி செய்தல் என்பது ஒரு நபிக்கு கூட அழகானது அல்ல. யார் மோசடி செய்கின்றாரோ அவர் அதை மறுமை நாளே சுமந்து வருவார் என்பதாக ஆயத்தை இறக்கணும்னு ஒரு சாதி குணம் போட்டார். இல்ல நான் தான் எடுத்து வச்சேன், நல்லா இருந்துச்சு, தேவைப்பட்டுச்சு, நான் எடுத்து விட்டேன் என்பார். ஏன்னா கனிமத்து பொது பொருள் இல்லையா, பங்கீடு செய்யாம எடுக்கக்கூடாது. எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, அடுத்தவருடைய பொருளை மோசடி செய்தல், அபகரிக்குதல் ஏதோ ஒரு அடிப்படையில் அவருக்கு தெரியாமல் எடுத்தாலும் சரி, தெரிந்து வந்துகிட்ட நம்முடைய வார்த்தை ஜாலத்தின் மூலமாக அபகரித்தாலும் சரி, நம்முடைய சக்தியை கொண்டு அபகரித்தாலும் சரி, அடுத்தவருடைய கடமையில தெரியும். என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய சக்தியை கொண்டு என்ன செய்யறது? அபகரிக்குதல். இப்படி செய்தல் என்பது எல்லாமே இதில் உள்ள வந்துடும். இப்படி செய்யக்கூடிய செய்ய முடியாது, சொர்க்கம் செல்ல முடியாது என்பதாக பெருமானார் கூறுகிறார். இரண்டாவது பெருமானார் சொல்றாங்க, வலா பகீருன், கஞ்சன் சொர்க்கம் செல்ல முடியாது என்பதாக. கஞ்சன் சொர்க்கம் செல்ல முடியாதுன்னா என்ன? நமக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருப்பது நமக்கு மட்டும் அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கைலா எப்போது தூரத்தம் பேர் அகரியா. அல்லாஹு தஆலா இந்த பொருள் ரீதியான வணக்கத்தை கடமையாக்குவதற்கு காரணமே செல்வம் செல்வந்தரிடம் மட்டும் தேங்கிவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹு தஆலா சொல்வார். இப்ப அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இதை அல்லாஹ் நமக்கு மட்டும் கொடுக்கவில்லை, நம்மின் மூலமாக கொடுப்பதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் என்ற அடிப்படையில் நாம் வழங்க வேண்டும். நமக்கு மட்டும் அல்லாஹ் கொடுக்கவில்லை, நம்மின் மூலமாக கொடுப்பதற்கு அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருக்கிறார் நினைத்து பாருங்கள். கொடுக்கிற மனசு வந்து அல்லாஹ் நமக்கு என்ன கொடுத்திருக்கின்றானோ அதை ஒன்றை நாம் விளங்க வேண்டும், இதை கொடுத்தது அல்லாஹ். இரண்டாவது விளங்க வேண்டும், அல்லாஹ் சொல்வதெல்லாம் மிம்மாங்கிற வார்த்தை தான் அல்லாஹ் தஆலா சொல்வார். மிம்மாங்க என்ன? சிலரை கொடுங்க என்பார். இன்னைக்கு கூட என்ன செய்யலாம், சூரத்து ஃபுர்கான் ஓதுறது இல்லையா, அது அல்லாஹ் தஆலா சொல்வாங்க, இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுக்கு நேசமான அடியார்களுடைய தன்மை அல்லாஹ் கூறுகிற நேரத்தில் என்ன சொல்கிறான்? வல்லதீன அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன கவாமா. இறை நேசர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள். தன்னுடைய செல்வத்தை அப்படியே வாரி வழங்கிவிடவும் மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். இரண்டுக்கும் இடையிலே நடுநிலையாக இருப்பார்கள் அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இப்ப எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து நம்ம பிச்சைக்காரனா இருக்கணும் அப்படின்னு மார்க்கம் சொல்லவே இல்லை. அதே மாதிரி நம்ம எதுவுமே கொடுக்க கூடாது, எல்லாம் அப்படியே சேர்த்து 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 என்ன செய்ய பீரோ நிறைய அடுக்கி வைக்கணும் அப்படின்னு மார்க்கம் சொல்லல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான், என்ன கொடுத்தாலும் அதுல கொஞ்சம் நமக்கு எல்லாம் என்ன கொடுத்தாலும் அதை கொஞ்சம் கொடுத்து விடுங்கள் என்பதாக. இன்னும் சில பேர் இருக்காங்க அப்படின்னா மாதந்தோறும் சக்காத்தை கொடுக்கக்கூடியவங்களா இருக்காங்க. சார் ஒருத்தர் சொன்னாரு அப்படின்னா, என்கிட்ட இல்ல சார், எனக்கு தெரியும் சார் எவ்வளவு வருதுங்கிறது தெரியும், புரியுதா? நான் வருஷம் வரைக்கும் வெயிட் பண்றது இல்லை, அந்த வருஷம் தான் கடமையாக எனக்கு தெரியும் இல்லையா, என்னுடைய அளவை விட எது கூடுதலாக இருக்குங்கிறது எனக்கு தெரியும். ஜக்காத்து கடமையாகிற அளவு என்ன இருக்குங்கிறது அதை விட கூடுதலாக தெரியும். நான் அப்பப்ப நான் என்ன செய்வேன், மாசம் மாசம் எனக்கு சம்பளம் வருது, லட்சங்கள்ல சம்பளம் வாங்குவாரு, லட்சங்கள் சம்பளம் வாங்குறது என்ன செய்யறாருன்னா மாசம் மாசம் கணக்கு பண்ணி அப்ப நான் கொடுத்துருவேன் சார். நான் வருஷம் முடிகிற வரைக்கும் நான் ஹயாத்தாக்கு போறாருன்னு எனக்கு என்ன தெரியும். ஒரு பேருதாக சில மக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்பப்ப மாசம் மாசம் கணக்கு பண்ணி சக்காத்து காசு சக்காத்து கொடுத்து முடிச்சிடுறாங்க. அப்ப என்ன, நாம என்ன சில மக்கள் இந்த உலகத்துல எல்லா வகையான மக்கள் இந்த உலகத்துல வாழ்றாங்க. கஞ்சன். மூணாவதாக பெருமானார் கூறுகிறார்கள், வலா மன்னான், தான் செய்த உபகாரத்தை சொல்லி காண்பிக்கக்கூடிய. ஒருபோதும் நான் செய்த உபகாரத்தை சொல்லி காண்பிக்கவே கூடாது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நாம் யாருக்கு உபகாரம் செய்கின்றோமோ அவர் நமக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதாக நாம் எதிர்பார்க்க கூடாது. விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதாக மார்க்கம் அவருக்கு கூறுகின்றது.
ஆனா அதே வந்து ஜஸாக்கல்லாஹ் ஹைரான்னு சொல்லுங்க, அல்லாஹ் உங்களுக்கு நல்ல நற்கூலி தருவானான்னு சொல்லுங்க, அவருக்காக துஆ செய்யுங்க என்பதெல்லாம் மார்க்கம் அவருக்கு கூறுவது, அது வேறு விஷயங்கள். ஆனால் அதே நேரத்தில் அதை எதிர்பார்க்க நாம் கூடாது. அதை நம்ம எதிர்பார்த்தோம்னா என்ன ஏற்படும் அப்படின்னா, சில நேரங்களிலே என்ன செய்யறாங்க அப்படின்னா, பொதுவாக இந்த காலத்தில் உதவி வாங்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா அல் இன்சான் அப்துல் இன்சான் சொல்லுவாங்க, மனிதன் உபகாரத்துக்கு அடிமை. இப்ப உதவியை நம்ம வந்து வாங்கிட்டு வந்தாவே நம்மிடமிருந்து அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், நம்மிடமிருந்து ஏதோ ஒரு சாதகமான சூழ்நிலை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். சரி, அதே நேரத்துல எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, நம்ம ஒருத்தருக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா நான் அப்பயே மறந்துருப்பேன். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், லுக்மான் இஸ்லாத்துடைய மகனுக்கு எட்டு விஷயங்கள் சொல்லுவாங்கல்ல, அதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மகனே வாழ்க்கையில இரண்டை மறந்து விடாது, இரண்டு மற இரண்டு இரண்டை மறந்து விடு. மறக்க கூடாது என்ன? அல்லாஹ்வை மௌத்தை என்னைக்கு மறந்துடாது. அல்லாஹ்வும் கூட இருக்கா, மௌத்துவும் கூடவே தான் இருக்கிறது, மறந்துடாது. ரெண்டை மறந்து விடு. நீ அடுத்தவருக்கு செய்த உதவியை மறந்து விடு, பிறர் உனக்கு தந்த துன்பத்தை மறந்து விடு. ரெண்டையும் வாழ்க்கையில மறந்தா நம்ம உதவி செய்யணும், அதே புஷ்டு பேர் தான். எந்த நிலையிலேயுமே அதை நாம் சொல்லி காண்பித்து விடக்கூடாது. ஒருவேளை அவர்கள் நமக்கு ஒரு காலத்திற்கு பிரிந்து விடக்கூடிய சூழல் ஏற்படலாம், அது நமக்கு மாற்றமாக ஒரு பேசக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு போகலாம். அது வேறு விஷயங்கள், அதை எப்படி டீல் பண்ண வேண்டும் என்பது வேறு விஷயங்கள். ஆனால் ஒரு காலத்தையுமே நாம் இதை சொல்லிவிடக்கூடாது. யார் தெரியுமா, நான் வந்து உதவி செய்யலாம் அப்படின்னா அவன் நடுத்தருக்கு வந்திருப்பான் என்பதாக மக்களுடைய மனநிலை. அவருக்கு உதவி செய்ய அப்படியே சொல்லி காண்பித்து விடுவார். யார் தன் உதவிகளை சொல்லி காமிக்கிறார்களோ இவங்க சொர்க்கம் செல்ல முடியாது என்பதாக பெருமானார் கூறுகிறார். வாழ்க்கை அல்லாஹ் தஆலா இந்த மூன்று வகையான பாவங்களை விட்டு நம்மை பாதுகாப்பார். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.